சார் வணக்கம் சார். Ranipet low budget sir bus பாருங்க, அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க, மூணு வண்டி வந்து பாருங்க. சரியான வண்டி, தரமாக கொடுப்பேன், விலை கம்மியாகவும் கொடுப்பேன். நமது இடம் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமது இடம் பார்த்தீங்கன்னாக்கா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க சார், பட்டி தொட்டிலாம் பாருங்க சார். அதனால் யாரு கேட்டால் சொல்லுவாங்க பாருங்க. நமது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். நமது இடம் சொல்லிட்டு பாருங்க. வாங்க, நேரடியாக வாங்க. ட்ரிபிள் எஸ் கால் எதிர்த்தாப்புல நம்ம இடம். நேரடியாக வாங்க, நிறைய வண்டி தரேன். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்காடில் பஸ் ஸ்டாண்ட் வந்துன்னா சித்ரா காப்பி ரெட்டி கடை பக்கத்தில் அந்த இடம் திருச்செந்தூர் முருகன் காசு. சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இடம்லாம் மட்டை அடிச்சாச்சு. நமது இடம் ரெண்டு ரூம் கட்டியாச்சு, உங்களுக்கு தங்க ரூம் கட்டியாச்சு. அது மேலே கிட்ட கரண்ட் லைஸுக்கு போகிறோம். இஸ்துட்டு தெளிவாக போட போகிறேன். இதுவே வீடியோ போட்டு சீக்கிரமாக வந்து ஓப்பன் பண்ண போகிறோம் நம்ம கடையை. எல்லோரும் வரணும், கம்பல்சரி வந்து பாருங்கள். எல்லாருக்கும் நான் பத்திரிக்கை கொடுக்குறேன். அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்லாம் அனுப்பிச்சி விடுறேன். தயவுசெய்து எல்லோரும் வரணும். நீங்கள் ஆசைப்பட்றேன். கடைக்கு வந்து மனசார வாத்திட்டு போங்க. நீங்கள் எதுவும் எனக்கு செய்யலாம் கூட பரவாயில்ல, உங்கள் காலடி வந்து என் கடையில் வந்து பதினொன்று ஆசைப்பட்றேன் நான். வாங்க, நிறைய வண்டி தரேன் பாருங்கள். இந்த வண்டி பற்றி சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனரு, ஹோண்டா அமேஸு, செம்ம தெல்லம் தெளிவாக செம்ம குவாலிட்டியாக இருக்கும். டீசல் வண்டி, வெறும் எண்பத்தி நாலாயிரம் ஓடிக்குது வண்டி. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு பாருங்க. இன்றைக்கெல்லாம் மாறிட்டு அஞ்சு ரூபா அஞ்சாயிரம் ரூபா போகிற வண்டி இது. என்கிட்ட எழுத்து பாருங்க, அஞ்சு ரூபா சொன்னார். அஞ்சு ரூபா கிடையாது, நாலாயிரம் ரூபாயும் கிடையாது, நாலு ஐம்பதும் கிடையாது, நாலு ரூபா கூட கிடையாது. வெறும் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்குறாங்க. மூணு எழுபத்தஞ்சு தரலாம். பதினஞ்சு பதினாறு register, single owner, Honda Amaze, diesel, top model வண்டி. சூப்பராக சார். ஏசி சஸ்பென்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த டவேரா பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்டு முப்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, ரெண்டாயிரத்தி பத்தில் ரிஜிஸ்டர் இருக்கு. A C, power steering, power window, centre நாலு டயர் நல்லா இருக்கும். எண்பத்தி நாலாயிரம் ஓடி இது வண்டி. டவேரா பாருங்க. கஸ்டமர் மூணு ஐம்பது கேட்டு மூணே கால் ரூபாய் கேட்குறாங்க. ரேட்டு தான் கொஞ்சம் ஓவர் ஆகுது. கிட்ட வாங்க, அந்த மூணை உடச்சி வாங்கி தரேன். பணத்தை கல்லில் காட்டுங்க, நல்லா தரேன். இது ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. அடுத்து வந்து ஒரு ஈகோ ஒன்று இருக்குது. இதோட இன்டில் காமிச்சிடுறேன், அந்த ஈகோவை பார்த்துங்க. சூப்பராக பஸ் வண்டி, தெல்ல தெளிவாக பஸ் வண்டி. நாலு டயர் அஞ்சு டயருமே புது டயர் சார் வண்டி. சூப்பராக ஒரு வண்டி. இன்றைக்கெல்லாம் இந்த மார்க்கெட்லாம் நீங்கள் போனால் கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, தருமபுரி, தென்காசிலாம் போனீங்கன்னா இந்த அஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டிலாம் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு ரூபா நாலாயிரம் ரூபாய் தருவாங்க. நான் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறேன், குறைச்சிடாதீங்க. நான் கொடுக்குறதே கம்மி கம்மியாக. ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்ட்லேயே வண்டி, தெளிவான பாடி, டீசல் வண்டி தான் சார். இந்த பெட்ரோல் அடிச்சு பாருங்க, டீசல் வண்டி.
ஸ்டார்ட் பண்ணி வா. அப்படியே டவேரா பாருங்க, உள்ள சீட் கவர்லேருந்து இன்டீரியர்லேருந்து அருமையாக இருக்கும் வண்டி. பத்து பேர் போகிற வண்டி. மூணே கால் லட்சம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அப்படி விடு. இப்போ பாரு அமேஸ் பாருங்கள், உள்ளெல்லாம் பாரு, டிக்கிலாம் சும்மா அவ்வளோ அட்டாசமாக இருக்குது. அந்த கவுல்லாம் பாருங்கள், ஒரிஜினாலிட்டி பாருங்கள். இந்த கவுல் பாருங்கள், ஒன்றும் பேஸ்ட் கல்யாத பாடி பாருங்கள். ஸ்டெப்னி எல்லாமே இருக்கு பாருங்க.
Stepney Jackie
sir stepney, Jackie, wheel spanner எல்லாமே இருக்குது வண்டி. தெளிவான பாடி சார், சூப்பராக வண்டி. மொழ மொழ மொழன்னு இருக்கு பாருங்க, அருமையாக இருக்குது. விட்றாதீங்க, கம்மி ரேட்டாக தர போகிற பாருங்க. வெறும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு நான் சொல்லிக்கிறேன், மூணு உடச்சி தருவேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தேலுக்கோசம் சார். நான் சொல்கிறத விட எங்கள் பையன் சொல்ல சொல்லு.
ராணிப்பேட்டை பட்ஜெட் குட்டி சரவண பசங்க பாருங்க. என் மச்சான் மேல ஆணையா, என் மச்சான் மேல ஆணையா, இந்த டவேராவை வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு நான் தரேன். யாரால குடும்ப ரேட்டு. என் மச்சானா யாரு? எங்க தாத்தாங்க. நான் எப்பவுமே தாத்தா தாத்தாலாம் கூட மாட்டேங்க, மச்சான் மாமா அந்த மாதிரி தாங்க பேசிப்போம். எங்கள் உறவுலாம் அப்படிதாங்க இருக்கும். தாத்தாலாம் எப்பவுமே கூட மாட்டேங்க, மச்சான் மாமா எங்கள் உறவு அப்படிதான் இருக்குமே எப்பவுமே.
எங்கள் வீட்டில் வந்து என்னன்னாங்க, அண்ணன் தம்பி யார் பண்ணாலும் சரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் பழகுமா கண்டி சொந்த பந்தவங்களாம் பழக மாட்டோம். எங்கள் அப்பா கூட அப்பான்னு கூப்பிடுவோம். அப்போல்லாம் வந்து பேசினா நைனாக கூப்பிடுவோம். அதுமாரி எங்கள் பசங்களை இன்றைக்கி எங்கள் அப்பா சொல்கிற ஒரே சொத்து நானுக்கா பேர பிள்ளைங்க தான் சொத்துன்னு சொல்லியிருப்பார் எங்கள் அப்பா. அதனால் அது ஒரு சந்தோஷம் அவருக்கு. நம்ம என்னதான் காசு பணம் கொடுத்தாலும் பிள்ளைங்க மேலே பேர பிள்ளைங்க அவ்வளோ பாசம். எங்கள் அப்பா என் பசங்களுக்கு பாருங்கள், வண்டி ஓட்ட கற்றுக் கொடுத்துலேருந்து காரு சின்ன வயசில் ஓட்ட கற்றுக் கொடுத்தாப்புல. பதினெட்டு வயசு மேலே ஓட்டணுன்னாப்புல இந்த ஓட்ட கற்றுக்கிடா அப்படின்னு கற்றுக் கொடுத்தாரு.
அதேமாதிரி அதேமாதிரி பாருங்க அங்கிளாண்டி, நானும் குட்டி மணியும் நல்ல மார்க் எடுத்தேன்னு சொல்லிட்டு புது பைக் வாங்கி கொடுத்தாருங்க.
எல்லாருக்கும்
ஐம்பதாயிரத்தில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒன்று வாங்கி கொடுத்தாரு, புது ஸ்கூட்டிங்க. நானும் குட்டி மணியும் நல்ல நல்ல மார்க் எடுத்தனால புது ஸ்கூட்டி வாங்கி கொடுத்தாரு. சூப்பராக இது ஓட்டுறதுக்கு செம்மையாக தருது. எல்லாம் எங்கள் தாத்தா தான் வந்து வாங்கி கொடுத்தாரு. எங்கள் தாத்தா தான் எங்களுக்கு உயிர். நாங்கள் ஆசைப்பட்டு கேட்டோம், தாத்தா வாங்கி வாங்கி கொடுத்தா தான், நீ கேட்ட மாதிரி நாங்களும் மார்க் எடுத்து கொடுத்துட்டோம், நீ வாங்கி கொடுத்தா தான் கேட்டோம். ஒரே வார்த்தை தாங்க, வாடா பழம் கூட்டு போனார், கையை பிடிச்சி எது வேணுமோ செலக்ட் பண்ணுங்க, எது வேணுமோ பார்த்து அப்படின்னு சொன்னேன். நானும் அப்போ பைத்திரம்னா பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணேன். நானும் குட்டி மணியும் இந்த ஸ்கூட்டி சூப்பராக இருந்துச்சு. சரி தட்டி தூக்கிட்டேங்க. அப்படியே பணம் கொடுத்தாருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனந்தனே விட்டுட்டேன்.
இன்னும் நிறைய படிப்பாருங்களே
இன்னும் நிறையா படித்து பிஎம்டபிள்யூ காரு அந்த மாதிரி காரில் புது ஷோரூம் காரே எடுப்பாங்க எங்கள் தாத்தா கிட்டேருந்து. அப்படியே தாத்தா கிட்டேருந்து வாங்கிடலாம் எல்லா காரும்.
ஆமாம் பாருங்க, இன்னும் நல்லா படிச்சு பிஎம்டபிள்யூ ஆடி கார் வாங்கி கொடுக்க சொல்கிறேன் தாத்தா. ஆனால் எங்கள் அப்பா வாங்கி கொடுப்பாரு.
ஆ சொல்லு. வீடு ஒன்று
அதேமாதிரி பாருங்கள், எங்கள் தாத்தா புதுசாக வீடு ஒன்று வாங்கி கொடுத்துருக்காரு எங்களுக்காக. நாங்கள் அஞ்சு பேரும் பேர பசங்க அஞ்சு பேரும் ஆசைப்பட்டதுக்காக, நாங்கள் பெரிய ஃபேமிலி ஒரு பதினாலு பேர் நாங்கள் நாங்கள் ஆசைப்பட்டதுக்காக பெரிய வீடுங்க. ஸ்விம்மிங் பூலு ரூமில் வீடு உள்ள ஸ்விம்மிங் பூலு அட்டகாசமாக இருக்குதுங்க. அட்டகாசமாக இருக்குது. நாங்கள் ஒரு ஹோம் டூரே போடுறோம். நீங்கள் நிறைய பேர் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் தாத்தா நாங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே வாங்கி தராரு. அவர் ஆசைப்பட்டதை நான் பெருசாகிட்டு வந்து நிறைய வாங்கி தருவோம். அவருக்கு ஆசைப்பட்டது தான். எங்கள் தாத்தா எங்கள் தாத்தா எங்களை எங்களை ரொம்ப பிடிக்கும். எங்கள் தாத்தானா எனக்கு உயிர், அன்பு எல்லாமே எங்கள் தாத்தா தாங்க. எங்கள் கடவுளே அவர் தாங்க. எங்கள் குருசாமி அவர் தாங்க. அவர் தாங்க எங்கள் எல்லாமே கற்றுக் கொடுத்தாரு. இது வரையும் எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பா செய்யாததில் எங்கள் தாத்தா கார் ஓட்ட கற்றுக் கொடுத்தாரு, வண்டி ஓட்ட கற்றுக் கொடுத்தாரு, எல்லாமே அவர் தாங்க. ஒரு வண்டி இண்டிகா ஒன்று ஓட்டணும், எத்துமே கம்பியில் ஒட்டிட்டான் குட்டி மணி. விட்றா போனா போட்டான், உனக்கு எதுவும் ஆகலைல்ல விட்றா அப்படின்னா. அப்புறம் அதுலேருந்து ஓட்ட கற்றுக்கணுங்க. இது வரையும் நாங்கள் ரெண்டா நாங்கள் பார்த்தீங்கன்னா எட்டு வயசுலேருந்து ஓட்ட கற்றுக்கணும் காரு. இது வரையும் நல்லா ஓட்டிங்கிறோம். எங்கள் அப்பாவோட அப்பாங்க எங்கள் தாத்தா அவர் தான் எங்களுக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்தாரு. அவர் தான் எங்கள் குருசாமி, எங்கள் கடவுள், எங்கள் தெய்வம், குலசாமி எல்லாமே அவர் தாங்க.
சொல்லுங்க தாத்தா.
எங்கள் சிவலிங்கம் ஆச்சாரி தாத்தாங்க. என் மச்சான், என் சிவலிங்கம் மச்சான், என் மாமா,
ஓய்
என் ஓய் அவர் தான்.
அடப்பா ஐயோ, ஏய் எங்கள் அப்பா என்னென்ன பேசுகிற பற்றிங்க. ஆனால் ஒன்றும் சொல்ல சார், பெருமையை சொல்ல சார். எத்தனை லட்சம் எத்தனை கொடுத்தாலும் என் அப்பா அப்பா அம்மைய மாட்டாங்க. பெருமையாக நான் சொல்லுவேன், அப்பா பற்றி பெருமையாக சொல்லுவேன் சார். அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார், இனிமேல் கஷ்டப்படாரு. இன்றைக்கி பிள்ளைங்களாம் தலை எடுத்து ஓரளவுக்கு எங்கள் அப்பா நல்லா கஷ்டப்படாமல் நல்லா நான் சொன்னேன். ஆனால் எங்கள் அப்பா எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எங்கள் அம்மா தலையில் பில்லு கட்டு அரை பார்த்துட்டு தலையில் கட்டு போட்டு வந்து த தூக்கி ஞாபகம் இது கீழே போய் விழுந்துருவாங்க. கீழே நடந்து போக விழுந்துட்டாங்க. அந்த நெல் வச்சு வந்து குதிக்கி எல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. அதெல்லாம் எங்கள் அம்மா நல்லா இருக்கணும், எங்கள் அப்பா நல்லா இருக்கணும் மனசார வாழ்த்து நல்லா இருப்பேன் சார். எண்ணம் போல் வாழ்க்கை சார். இப்போ கூட சொல்கிறேன் சார், எங்கள் வீட்டுக்காரம்மா நாங்கள்லாம் கல்யாணம் பண்ண வந்தோம். நான் எங்கள் தம்பி கல்யாணம் பண்ண வந்தோம். வா எதுனா ஒரு இதுனாக்கா வெளியே போகலான்னாங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மா மண்ணோடு மண்ணோ மறையிட்டோம். அப்போ கூப்பிட்டு நான் வரேன்ட்டேன். நான் என்னன்னா டக்கரை அடிப்பாங்க, நீங்கள் போனாலும் போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டே கொடுக்க மாட்டேன் சார். எங்கள் அப்பா எங்கள் அம்மா மட்டும். ஏன் சார் இருபத்தி மூணு வருஷம் கல்யாணம் ஆகி இருபத்தி மூணு வருஷம் எங்கள் அப்பா நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் எங்களை வளர்த்தாங்களே, அவங்கள விட்டு போக முடியுமானால? பத்து வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி வந்து, அதனால் வாழ்ந்தாச்சு. ஆனால் அது வரைக்கும் எங்கள் வீட்டுக்காரம்மா சொல்லக்கூடாது சார், சும்மா சொல்லக்கூடாது.
என்னப்பா
அவங்களும் கரெக்டாக அனுப்பிச்சு நடக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்களும் குடும்பத்தோடு நல்லா ஒற்றுமையாக வாழ்ந்து பாருங்க, தனி சந்தோஷம் சார். சார் இப்போ கூட ஒன்று சொல்கிறேன் சார், என்ன தெரியுமா சொல்கிறேன்னா, இப்போ பாருங்க நாங்கள் இந்த இடத்துல கடைக்கு வந்துட்டோம். எங்கள் அப் எங்கள் வீட்டுக்கார அம்மா எல்லாம் இருக்காங்க, எங்கள் அம்மா இருக்காங்க. பார்த்துட்டு ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் இருக்காங்கன்னா ஒரு சேஃப்டி. அதனால கூட்டு குடும்பமாக வாழ கற்றுப்போம், நல்லா இருக்கும். ஆமாம், சிசிடிவி கேமரா மாதிரி அப்படியே என்றைக்கும் வந்து பதிவு பண்ணியே இருக்கும் அப்படியே.
என்னப்பா நீ மட்டும் தான் சொல்லுவியா எங்கள் அப்பா அம்மா விட மாட்டேன்னு? நான் கூட விட மாட்டேங்க. எங்கள் தாத்தா பாட்டி மண்ணோட மண்ணா போகிற வரையும் நான் கடைசி வரையும் காப்பாற்றுவேங்க. எங்கள் தாத்தா பாட்டி நீ காப்பாற்று, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து காப்பாற்றலாம்ப்பா.
அப்போ நான் நான் ஆ என்ன காப்பாற்றியான்னு கேட்டேன்.
பா அது எப்படி எங்கள் தாத்தானா எங்கள் அப்பாலாம் இன்னும் எங்கள் தாத்தாவோட மேலேங்க. எங்கள் அப்பாலாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
பாருங்க, அடுத்த ஒரு வண்டி தான் வருங்க, சரியான வண்டி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு செமையான ஈகோ சார். பதினாறு மாடலு, ஒரே ஓனரு.
தரமான வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா நாலு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு மூணே முக்கால் தரலாம். பதினாறு பதினேழு ரிஸ்ட்டு. கிட்ட வாங்க, பணத்தை கல்லு காட்டுங்க, மென்ன பெண்ண பேசி தரா. சரியா உள்ள இன்ட்ல காட்டுற மாதிரி சரியான வண்டி சார். சார் அஞ்சு டயரும் புது டயரு, பாடி தெளிவாக இருக்கும், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு. இனிமேல் எல்லாருக்கும் தெளிவாகவும் தருவேன், எல்லாம் கம்மியாகவும் தருவ போகிறேன் நான். நான் சொல்லுவேன், கிட்ட வாங்க, பணத்தை கல்லு காட்டுங்க, எத்து குத்துறேன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்
அவரோட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான். ஜிபே ஃபோன்பே கிடையாது.
சார். நம்மக்கிட்ட ஜிபே கிடையாது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா லோன் ஆப்ஷனும் கிடையாது. ஃபோன் பண்ணுறோம், நேரடியாக வாங்க. நான் வீடியோவில் ஒன்று சொல்லுவேன், கிட்ட வந்தாரேன். ஏன்னா நேரடியாக வண்டி எடுத்து போனால் தெரியும் என்னை பற்றி. ஒன்று இன்னொரு வீடியோவில் போட போகிறேன். யார் யார் வண்டி எடுத்துன்னு போயிடறாங்க அவங்களாம் வந்து வீடியோ காலிங்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அதை போட்டு வச்சுக்கிறேன். அதையும் போட போகிறேன் பாருங்கள். கருத்து கணிப்புன்னு சொல்ல சொல்ல போகிறேன் எல்லாரையும். ஏன்னா நம்ம கொடுக்குற பொருள் தரமாகவும் கொடுப்பேன் சார். பெயிண்ட் அடி என்னன்னா பண்ணு, ஆயில் அடி, என்னால விலை கம்மியாக கொடு சார். எல்லோரும் எடுத்து போப்பா சார். என்னை பொறுத்த விலை கம்மியாக கொடுக்கணும்னு ஒரு ஆசை, எடுத்துன்னு போனோம். நல்ல வண்டி விட்டுறாதீங்க. ஒரு சின்ன ஒரு இது விஷயம் சொல்கிறேன் பாருங்க. என்றைக்குமே ஒற்றுமையாக வாழ கற்றுங்க. அதுக்கு உதா உதாரணமாக ஒன்று சொல்கிறேன் பாருங்க. ஒன்றும் இல்லை சார், ஒரு அப்பா அம்மா ஒரு பையன், இது நடந்து பாருங்க. நீ எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா உரி அடிப்பாங்க கேள்விங்களா? அப்போ உரி அடிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் கண்ணு கட்டிடுவாங்க. கண்ணு கட்டின்னு ஒரு பானையில் வந்து உரி அடிக்கணும் போயிட்டு அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோயிலில் உரி அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர் ஐம்பது பேர் சுற்றி இருப்பாங்க. அப்போ அடிக்க சொல்ல அவனை அடிக்க விட மாட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பையன் மட்டும், ஒரு நாலு வயசு பையன் மட்டும் டாங்கன்னு அடிச்சிட்டான். அதுக்கு நாங்கள் எல்லாரும் போய் கேட்டனாங்க, என் தம்பி இங்கே வாடா, இந்த வயசில் நீ எப்படி அடிச்சுன்னு சொல்லிட்டு சொன்னான். சொல்லட்டோமா அங்கிள் அப்படின்னு சொன்னான். என்னடான்னு கேட்டாக்கா இந்த பக்கம் வா, அந்த பக்கம் வா, இந்த பக்கம் வான்னு சொன்னவன் தானே. அதில் ஒரே ஒரு குரலை மட்டும் கேட்டுச்சு, ராஜா அப்படின்னு கேட்டான். யார்றான்னு பார்த்தா எங்கள் அம்மா அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். அவன் டேய் ராஜா நான் சொல்கிறத மட்டும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் அவங்க அம்மா பேச்சு கேட்டுன்னு நேராக வா, லெஃப்ட்டு வா, ரைட்டு வா, ஸ்ட்ரைட்டாக வா, ரைட்டு வா, ஸ்ட்ரைட்டு வா, கரெக்டாக வந்தா வந்து கரெக்டாக பானை கிட்ட நின்னா, பானை கிட்ட நின்று டேய் நைனா மேலே அடிக்காத, கொஞ்சம் கீழே இருக்கணும், கீழே ஒரே அடி அடிச்சிட்டான், டக்குன்னு அடிச்சிட்டான் அந்த பையன். அதனால் நம்மளுடைய எண்ணங்கள் மொத்தம் வந்து ஒரே பாரு நேர்கோடாக இருக்கணும். கவனங்கள் கவனக்குறி இங்கேங்க செதற விடக்கூடாது. அந்த பையன் அவங்க அம்மா பேச்சை கேட்டான், உறுதி அடிச்சான், பரிசு வாங்கினான். அந்தமாரி நம்ம குறிக்கோடு வாங்கணும், நம்ம வெற்றி. அதேமாரி நம்மளுடைய எண்ணங்கள் வந்து ஒரே பார்வை சார். குதிரைக்கு கடிவாளம் பாட்டு மாதிரி ஓடினே இருக்கணும் சார் கரெக்டாக. இவன் சொல்கிறான் அவன் சொல்கிறான் அவன் பேச்சு எவன் பேச்சு கேட்காது சார். உன்னுடைய அடுத்த ஸ்டெப்பு என்னான்னு போயினே இருக்கணும் சார். அடுத்தது முதல்ல வந்து குதிரை மாரி ஓடணும், டிக்கு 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 குதிரை மாரி குதிரை மாரி ஓட்டினா குதிரை மாரி ஜெயிச்சுனா குதிரை விட வேகமாக ஓட ஆரம்பிக்கும். ஒன்றும் இல்லைண்ணா, போன வாரம் வந்து இந்த பக்கம் திருவாரூர்னு ஒருத்தர் வந்தாங்க. அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா கூட வந்து மூணு பேர் இட்டுன்னு வந்துட்டாங்க. ஆனால் அந்த அண்ணன் வந்து என் வீடியோ ரெகுலராக பார்ப்பார். ரெகுலராக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா என்கிட்ட தான் வண்டி எடுக்கணும்னு வந்தார். வந்துட்டு நைட்டு ஃபுல்லாக ரூம் போட்டு தங்கிட்டு சரக்கு, ரூம் வாடகை, கார் வாடகை எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்து இது பண்ணார். வண்டி பார்த்துட்டாங்க, எடுக்கணும் ஆச்சு. என்கிட்ட ரேட்லாம் ஃபில்டர் பண்ணிட்டாங்க. உந்தி வண்டி நல்லா இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. சொல்லி அனுப்பிச்சிட்டு மறுநாள் காலையில் வந்து அந்த கூட வந்த ரெண்டு பேராக அந்த வண்டி இவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. யாரையும் நம்பாத சார். உன் காசு, உன் பணம், உன் துட்டு, உன் மணி. அதனால் யாரையும் நம்பாதீங்க. உனக்கு என்ன மனசுக்கு பட்டு அது போய் சார் நீ நல்லா ஜெயிச்சு வந்து அது உன் காசு, நீ அடிச்சிட்டா உன்னோட போயிட்டு சார். அது தோற்று போன உன் காசு உன்னோட தோற்று போயிட்டு சார். யாரையும் நம்பாத சார், ஒருத்தரையும் நம்பாத. இன்னைக்கு பாருங்க, என் காசுலாம் செலவாயி அவன் ஃபோன் பண்ணி எனக்கு கேட்குறாரு. ஆனால் என் காசு செலவாயிடுச்சுன்னா பத்தாயிரம் ஆச்சுன்னா அம்மா தொலை வந்து போனதுக்கு வாடகை, இது ரூம் வாடகை ஆச்சுன்னா கட்சியில் அவங்களே வந்து வண்டி எடுத்து போட்டாங்களா? நான் எனக்கு தெரியாது அந்த விஷயமே. எனக்கு பணம் கொடுத்தா கொடுத்துட்டேன். கட்சியில் பார்த்தாக்கா கூட வந்தவொன்னு அவரே சொல்கிறாரு. எனக்கு ஃபோன் பண்ண தான் தெரியும் எனக்கு. அதனால் யாரையும் நம்பாதீங்க, நேரடியாக வாங்க. உனக்கு மனசு பிடிச்சா சார், இப்போ கூட சொல்கிறேன் சார், நான் கெட்டா கூட நீ நல்லா இருக்குன்னு நினைக்கிற ஒரே ஆள் சரவணன் மட்டும் தான் சார். பணத்தை மட்டும் எடுத்துட்டு வாங்க, நான் எடுத்து தரேன் வண்டியை. நல்லா இருந்தால் மட்டும் தான் கொடுப்பேன். நல்லா இல்லையா அடுத்த வாரம் வேணா போன அனுப்பிச்சிடுவேன். என் குணம் அவ்வளோதான். என் வீடியோவில் எல்லாரும் வந்து பார்ப்பாங்க, நேரடியாக வந்து பார்த்துட்டு என்கிட்ட போடுற சோல்ட் வீடியோ பாருங்க. ஒருத்தர் என்ன சொல்லுதில்லை, என்ன உண்மையிலே பேசுகிறாங்களா, யாருன்னா ஆளை வச்சு செட் பண்ணி பேசுகிறாங்கன்னு என்ன கேட்ட கூட கேட்டார் கம்மா இல்லை. ஆனால் நான் என்ன திரும்ப சொன்னேன், நேரடியாக பேசுறது யார் யார் சந்தேகப்படுறது வந்து நேரடியாக பாருங்க. ஆனால் ஒருத்தர் கண்ணே சொல்லிட்டு கண்ணு அழுதுகிட்டே போயிட்டார் அவர். ஆனால் உண்மையாக இருக்கிறேன், நான் நேர்மையாக இருக்கிறேன், நான் அவ்வளோ அட்டகாசம் சொல்லிட்டு போயிட்டார். அதனால் என்ன போல் வாழ்க்கை சார். சார் நான் இப்போ பத்து ரூபா ஒருத்தர் ஏமாத்துறேன், நூறுரூவா கண்டிப்பாக போயிடும் சார். இது உண்மை சார். இது என் அனுபவத்தில் சொல்கிறேன் சார். நான் கண்டிப்பாக சொல்கிறேன், ஒருத்தர் பத்து ரூபா நூறுரூவா கண்டிப்பாக போயிடும். நேர்மையாக இருங்க. பொய்க்கு இருக்கிற பலத்தை விட நேர்மைக்கு பலம் அதிகம் சார். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவாக வரும் சார். ஒரு ஒரு வீடியோ ஒரு ஒரு கமெண்ட்டும் அடிச்சு தள்ளணும் சார். இந்த வீடியோவில் எனக்கு தெரியாது போடுங்க. கூடிய சீக்கிரத்தில் கடை திருவிழா பண்ண போகிறேன். திருவிழா பண்ணி இந்த பேருக்கு நிறையா போடுங்க, கமெண்ட்ஸில் போடுங்க, லைக் போடுங்க. போட்டீங்கன்னாக்கா அந்த பேருங்களோடு சேர்த்து மொத்தமாக போட்டு எல்லா பேரும் செலக்ட் பண்ணி அந்த ஓப்பன் பதினஞ்சாம் நாளே கார் ஒன்று ஃப்ரீயாக தர போகிறேன். விட்றாதீங்க. ரெண்டு சோல்டு வீடியோ மூணு வீடியோ போட போகிறேன், அதையும் சேர்த்து போடுறேன் சார். அப்பா அம்மாவை பத்திரமா பார்த்துங்க சார். மெயினாக சொல்கிறேன் பாருங்கள், ஒரு ஒரு வீடியோவில் சொல்கிறேன், அப்பா அம்மாவிட்ட விட்றாதீங்க. ஏன் சொல்லிட்டேனா, ஒரு சின்ன ஒரு விஷயம் பாருங்கள், எவ்வளோ குடும்பம் செய்து ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். ஏன் சொல்லிட்டா, ஒரு அண்ணன் லாரி ஓட்டாரு. அந்த அண்ணன் லாரி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ மெயின் எங்கெங்கே இருக்கும். ஆனால் உன் வீடியோ பார்த்த உடனே அந்த மெயின் அம்மா ஞாபகம் அப்பா ஞாபகமே இல்லை. திடீர்னு அப்பாவுக்கு எதனா வாங்கி கொடுக்கணும்னா அப்படின்னு எண்ணம் போய் தோந்தாது. அவர் சொன்ன ஒரு வார்த்தை, திடீர்னு எங்கள் அப்பா அம்மா ஞாபகமே எனக்கு வரலன்னா நான் லாரி ஓட்டிங்கன்னா உங்கள் வீடியோ பார்த்துனே இருந்தால் பார்த்தேன்னா அப்பா ஞாபகம் வந்துச்சு. அம்மா என்னம்மா ஒன்று அப்பா ஞாபகம் ஏதோ ஒன்றுண்ணா, நீ நல்லது சொல்கிறியா கெட்டது சொல்லிட்டு தரேண்ணா, அந்த மெயினுக்கு அப்பா ஞாபகம் போயிடுது, அம்மா அப்பா ஞாபகம் போயிடுது. எனக்கு எல்லாருக்கும் அப்படி தானா? இது இதுதானா உண்மையிலே?
அண்ணா நிச்சயமாக சொல்லணா, நான் பெருமை என் குடும்பத்து நிறைய குடும்பம்ண்ணா, எல்லாம் இருபது வருஷம் பத்து வருஷம் அஞ்சு வருஷம் குடும்பம் பிரிஞ்சாதுன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிறாண்ணா. ஒன்றா சேர்ந்து எங்கிட்ட கார் வாங்கி போகிறாண்ணா. கிட்டத்தட்ட நாலாயிரம் கார் விற்றுறா. நாலாயிரம் காருங்களும் வந்து அவ்வளோ இது வந்து என்கிட்ட வந்து வாங்கி போயிடறாண்ணா. எனக்கு படிப்பறிவு ஏழாவது தானே படிச்சுக்கிற படிப்பறிவு கம்மிண்ணா, இன்னும் கூட எனக்கு கணக்கு போட தெரியாதுண்ணா. ஒரு அக்கா இன்னைக்கு கூட போகிறான், அந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தை நான் ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் போனேன். அந்த அக்கா மாற்றி சொல்கிறேன் இப்படி போனோன்னு சொல்லிட்டு, உனக்கு எனக்கு தெரியாது. ஆனால் படிப்பறிவு வந்து அனுபவம் ஜாஸ்தி. அந்த நாலாயிரம் பேர் வந்து ஒவ்வொருத்தர் குடும்பத்து கஷ்டத்தை சொல்கிறான் பாரு, அதுவே நம்மளுக்கு பெருசாயிடுச்சு. அதான் இது நல்லா இருப்போம் சார். என்ன போல் வாழ்க்கை. இன்றைக்கும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், பெற்றவங்களை மட்டும் விட்டுறாதீங்க. பெற்றவங்களை அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. இன்னைக்கு கண் கண்ட தெய்வம் யாருன்னா அவங்க தான். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனல் சப்ஸ்கிரைப் இருந்தால் இந்த வீடியோ லைவ் வரும் சார். நன்றி, வணக்கம் sir. Ranipet low budget sir பேச பாருங்கள். அட்டகாசமாக ஈகோ பாருங்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, பதினொன்று பன்னெண்டு டிஸ்ட்டு, ஒரே ஓனர் தான் வண்டி. சூப்பராக இருந்துச்சு பாருங்க வண்டி. லட்டுமே தட்டார் அண்ணன். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவக்கோட்டிலேருந்து வந்துட்டார். இந்த வண்டி வந்து ஒரு ஒரு ரெண்டு நாள் முன்ன வந்து காசு வந்து கட்டு போனார். இன்றைக்கி வந்து செட்டில்மெண்ட் பண்ணிட்டு எடுத்துன்னு போகிறாரு. ரொம்ப தங்கமான குணம் தான். வந்து பேசி இப்போ எடுத்துன்னு போகிறாரு. இது முன்னே ஆட்டோ வச்சுருந்தாராம். இதுக்கு அடுத்து எதனா ஸ்கூல் பசங்க எடுத்து போகிறதுக்கு வேனை ஓணுன்னு சொல்லிட்டு ஈகோ எடுத்துட்டா பாருங்க. கஸ்டமர் எங்கேயோ சொன்னாங்க ரேட்டு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, மூணு லட்சம் மூணே கால் லட்சம் நாங்கள் அண்ணன் ஏற்றோன்னு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆகுமானார். அப்புறம் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கேட்டார், ரெண்டு முப்பது கேட்டார். அப்புறம் நம்ம எவ்வளோ ஏற்றுறது?
ரெண்டு முப்பது.
ரெண்டு முப்பது ஏற்றுட்டார் வண்டியை. சூப்பர். நான் சொல்கிறது எவ்வளோ ஏற்றுற இவரே சொல்ல இப்போ சொல்லலாம். எங்கே தரேன் சொல்லலாம்.
ஹலோ, சிவகங்கை டிஸ்ட்ரிக் தேவகோட்டையிலேருந்து வரேன்.
எப்படிண்ணா இது வண்டியா?
வண்டி நல்லா இருக்கு, பரவாயில்ல.
வண்டி நல்லா இருக்குதாண்ணா? எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு?
கொடுத்த காசுக்கு ப- பிரயோஜனமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சூப்பர் சொல்லிட்டா சூப்பர்.
ஆமாம்.
இது நான் என்ன சொல்ல நினச்சேன், எவ்வளோ நான் வாங்கினேன் நீ வண்டி?
ம்.
அது இந்த வண்டி எவ்வளோக்கு வாங்கினீங்க நீங்கள்?
எந்த வண்டி? ரெண்டு முப்பது.
ரெண்டு முப்பது. ஏன் இது முன்னே எவ்வளோ வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனேண்ணா?
எண்பத்தஞ்சு.
முன்ன அட்வான்ஸ் பண்ணிட்டு போனேன். இப்போ வந்து செல் பண்ணிட்டு எடுத்து போகிறீங்க.
ஆமாம்.
இப்போ நேராக தேவக்கோட்டை போகிறீங்களா இப்போ நீங்கள்?
ஆமாம், தேவகோட்டைக்கு போகணும்.
ரைட்ண்ணா.
போகத்தான் வழி இல்லை.
பாரு வழி நான் கற்றுறேன் வேணாம் அவனுக்கு.
ம், சரி சரி.
சப்போஸ் இவர் வழி தெரியலையா, நீங்கள் எல்லாம் வழி எங்கன்னு சொல்லுங்க. போவார். என்ன ரூட்டு சொன்னாங்க சொல்லிவிடுங்க எல்லாருமே. அவருக்கு கேட்டு போயிடுங்க.
ஆ சரி. ஆ.
லைவ் லொக்கேஷன் போட்டுருங்க. போட்டீங்கன்னா ஓடிட்டுங்க.
இல்லை இல்லை, ஏன்டா போதும், ஆஃப் பண்ணி.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படியே பேக் மாட்டிக்க அப்படியே.
பேங்க் மாட்டிக்கணும்.
வணக்கம் sir. Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்கள். நேற்று முதல் நாள் வந்து வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார் அண்ணன். இன்றைக்கி வந்து இந்த மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே நாலாயிரரூபா நாலே கால் ரூபா விற்கிற வண்டி இது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு லிஸ்ட்டு. அண்ணன் வந்து வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தார். எவ்வளோ ஏற்றுதா? ஆ ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி எடுத்து பாருங்க.
அறுபது.
நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். அண்ணன் எங்கேருந்து வந்தால் எத்தனை மணி தான் சொல்ல பாருங்க. சொல்லுங்க, எங்கே தர சொல்லலாம்.
சார், நாங்கள் திருச்சி டிஸ்ட்ரிக்ட் துறையூர்லேருந்து வர்றோம். வண்டி வந்து பார்த்தோம், வண்டி நல்லா பிடிச்சிருந்துச்சி. சார் நல்லா பேசி வாங்கி கொடுத்தாரு. எந்த குறையும் சொல்கிறதுக்கு இல்லை. சாரை நம்பி வரலாம், பயப்படாமல் வாங்கலாம். கஸ்டமர்கிட்ட நேரடியாக ஜாயின் பண்ணி விட்டார். நேரடியாக கஸ்டமர்கிட்ட நானே தான் பேசினேன். இருந்தாலும் பார்க்கிங் பண்ணி சார் வாங்கி கொடுத்தாரு. சாரை நம்பி பயப்படாமல் வந்து வாங்கலாம்.
எம்ம நாள் வீடியோ பாருங்க நீங்கள்?
நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார் உங்கள் வீடியோ. பார்த்தீங்கன்னா நான் ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்காவில் இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து ஒரு ஆறு ஏழு மாதமாவது ஏழு மாதம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் வண்டி பார்த்து அங்கே ஸ்ரீலங்காவில் வேலை செஞ்சுட்டு இருந்தோம் சார்.
சொந்த ஊர் ஸ்ரீலங்காவில் நீங்கள் அங்கே ஸ்ரீலங்கா.
சொந்த ஊர் இங்கே தான். ஒய்ஃபு பிள்ளைங்கள்லாம் அங்கே இருக்காங்க.
ரைட்ண்ணா. எங்கள் ஸ்ரீலங்காண்ணா?
பார்த்தோம் ஸ்ரீலங்காவில்.
இப்போ நீங்கள் இருக்கீங்களா?
ஆமாம். அதனால் எங்களுக்காக வண்டி எடுக்க, அப்பா அம்மாவுக்காக அந்த வண்டி எடுக்க வந்தோம்.
ரைட்ண்ணா.
நல்லா இருக்குங்கிறதுக்காக சார்கிட்ட வந்து எடுத்து நல்லா இருக்குது.
பாருங்கள், ரொம்ப தங்கமான பஸ் ஏறி வந்து இது எடுத்து வராது. எல்லாரும் ஆசை தாங்க எல்லாருக்குமே. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.